அடுத்த ஆட்டம் ரெடி. 4 நாட்களுக்கு கனமழை. ஆட்சியர்களுக்கு பறந்த முக்கிய உத்தரவு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாளை முதல் மழை பெய்யும். டிசம்பர் 10 முதல் 12ஆம் தேதி வரை கன முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு அலர்ட் கொடுத்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தனது ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நாளை முதல் மழை பெய்ய உள்ளது. இது தொடர்பாக முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நிலையான வழிகாட்டு விதிமுறைகளின்படி பேரிடர்களை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதை மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து டிசம்பர் 11ஆம் தேதி வாக்கில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையில் தென்மேற்கு வங்காள விரிகுடாவை அடைய வாய்ப்புள்ளது. இதனால் தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை வரை வர வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கனமழையை பொறுத்தவரை 6.45 சென்டிமீட்டர் முதல் 11.55 சென்டிமீட்டர் மிக அதிகனமழை மற்றும் 11.56 சென்டிமீட்டர் முதல் 20.4 சென்டிமீட்டர் மிக அதி கனமழை பொழிவாக 20.4 சென்டிமீட்டருக்கு மேல் என வகைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 10ஆம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி தமிழகத்தின் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி தமிழகத்தின் செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மழை தொடர்பான பேரிடர்களை கையாள்வதற்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை கடைபிடிக்கவும் வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட அரசு இயந்திரங்களையும் தயார்படுத்தவும் கன முதல் மிக கனமழையை சமாளிக்க போதுமான தயார் நிலை நடவடிக்கைகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்தவித அசம்பாவிதங்கள் நடந்தால் உடனடியாக பேரிடர் மேலாண்மை அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்குமாறு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.